சொல்லுங்க நீங்கள். வணக்கம் Nalamthana viewers. இன்னைக்கு புளி சாதம் செய்ய போகிறோம். பொடி போடாமல் இன்னைக்கு புளி சாதம் செய்கிறோம். ஆனால் அந்த பொடியில் வந்து இது எள்ளும் வெந்தயம் மட்டும் வறுத்து கடைசியில் பொடி பண்ணிக்கணும். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வறுத்து கூட வச்சுக்கலாம்.
நல்லா பொடிக்கிற சத்தம் கேட்கணும். பொடி எள்ளு வந்து பொடி பொடியணும், பொட் பொட்டணும். அதோட வெந்தயமும் போட்டு சேர்த்து வறுக்கணும். பட் வெந்தய தூள் போடுறதுனால, வெந்தய பொடி போடுறதுனால நம்ம வெறும் எள்ளை ஒண்டி வறுத்துக்கிறோம். நல்லா வ வறுபட்டுருச்சு பாருங்கள். அப்படியே வாசம் கம கமன்னு வருது.
அந்த ஒன்று ரெண்டாக பொடிக்கையிலேயே எடுத்துடணும், இல்லாட்டினா கருகுன வாசம் அடிக்கும்.
இப்போ வந்து இதை வந்து ஆறுன விட்டு பொடி அரைச்சி வச்சுக்கணும். மிக்ஸ் மிக்சியில் அரைச்சிடணும். அந்த அவ அவ இதை மிளகு மிளகுங்கிறேனே
எள்ளு
எள்ளை. இப்போ எண்ணெய் ஊற்றணும் நல்லா.
என்ன என்ன
நல்லெண்ணெய், நாங்கள் இதயம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். இப்போ எப்போதும் போல் கடுகு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா வெடிக்கணும்.
கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாமா? நல்லா வாசமாக இருக்கும்.
ஆ ஜீரம் ஜீரகம் போட்டுக்கலாம். ம் வேண்டாம், ஜீரகம் போடுறதில்ல. இதில் நல்லா வெடிக்க விட்டதுக்கப்புறம் நாம் வந்து கருவேப்பிலையும் மிளகா வத்தலும் போடணும். கொஞ்சம் சவக்கணும், கடலைப்பருப்பு கொஞ்சம் சவக்கணும்.
இப்போ ம மிளகா வத்தல், கடலை, நிலக்கடலை போடணும்
நிலக்கடலை இல்லை,
இல்லையா? நிலக்கடலை வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ
பெருங்காயத்தூள்,
பெருங்காயத்தூள்,
மஞ்சத்தூள் அந்த சூட்லேயே போடுறேன்.
ம் மஞ்சத்தூள் வந்து அந்த சூட்டில் தான் போடணும்.
பச்சை வாசம் போடும் போட்டால் நல்லா வாசம் வாசம் போயிடும், அந்த பச்சை வாசம்.
ம்
இப்போ புளி
இப்போ புளியை வந்து தண்ணியாக கரைக்கக்கூடாது. மெயின் வந்து புளி சாதத்துக்கு திக்காக இருக்கணும். புளி நல்லா திக்காக தண்ணியாகவே கரைக்கக்கூடாது. தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த எள்ளை வந்து பொடி பண்ணிட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடி அதுவும் வெந்தய பொடியும் சேர்த்து இதில் போட்டுடணும்.
நான் கொஞ்சம் மட்டும் ஊற்றி கொதிக்கிறப்ப அது பச்சை வாசம் போகும்.
ம்
போதுமா? இன்னும் கொஞ்சம் ஊற்றட்டுமா?
ம் போதும் போதும். உப்பு போட்டுரு. உப்பு போட்டுட்டு அந்த எள்ளை பொடியாக்கு.
ம் உப்பு
ம் நம்ம சாதம் கலக்கிறதுக்காக கொஞ்சம் கூடவே போடுறாங்க. இப்போ இது கொதி வர சமயத்தில் என்ன பண்ணணும், இந்த எள்ளு பொடியும்
இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டு.
இது நல்லா கொதிக்கட்டும்.
அந்த இப்போ எள்ளு நம்ம பொடி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா எண்ணெய் இது வரும். அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே நல்லா வந்திருக்கு பாருங்கள். வெந்தய பொடியும் எள்ளு பொடியும் இப்போ அதில் போட்டுடணும். இப்போ வாசம் கம கமன்னு இருக்குது பாருங்கள். எள்ளு பொடி போட்டோடனே வாசம் அவ்வளோ நல்லாயிருக்கும். வேறு எதுவும் கிடையாது, இவ்வளோதான் இதுக்கு. நல்லா கம கமன்னு வாசம் வர்றப்பே தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இந்த எள்ளும் வெந்தயமும் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. வெந்தயம் எள்ளும் ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் எள்ளு உருண்டெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க பிள்ளைங்களுக்கு. எள்ளு உருண்டை அதெல்லாம் ரொம்ப செஞ்சு கொடுக்கறது. இது புளிக்காய்ச்சல் ரெடி. சாதத்தில் வந்து நல்லா இது பண்ணி நல்லெண்ணெயில் ஊற்றி முதல்ல ஆறுன சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிடணும். முதல்ல ஊற்றி ஒரு கலவை பண்ணிட்டு இந்த புளியை இது வந்து ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். அப்பப்போ நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வேறு பொடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு வந்து எள்ளு வெந்தயமும் நல்லா எண்ணெய் இல்லாமல் வெறும் எண்ணெய் சட்டியில் வறுத்து பொடி பண்ணி அதை கடைசியாக தூ தூவிடுறோம். புளியும் வந்து தண்ணியாக கரைக்கக்கூடாது. இதுதான் மெயின் இதுக்கு. புளி திக்காக தான் இருக்கணும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புளி சாதம் நம்ம செஞ்சு பாருங்கள்.
கிளறி காமிக்கலையா? கிளறி அப்புறம் காமிச்சிக்கிறீங்களா?
இடம் இல்லை.
ம்.